வணக்கம், P G B city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும் மக்களே. மக்களே, அதே போல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்தால்தான் முழு விவரத்தையும் நான் வீடியோவில் கூறியிருப்பேன். ஆதலால் வீடியோவை முழுமையாக பாருங்கள் மக்களே. மக்களே, இந்த வீடு வந்து அனகாபுத்தூர் அனகாபுத்தூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. பம்மல் அனகாபுத்தூர். மக்களே, அறுபத்தஞ்சு லட்சத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீடு. அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஐநூறு மீட்டர் தான் இந்த வீட்டுக்கு தூரம். அனகாபுத்தூர் மெயின் பஜார்லேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்திலேயே இந்த வீடு அமைந்திருக்கிறது. இரண்டு பெட்ரூம் கொண்ட இந்த வீடு பில்டிங் ஏரியா எட்நூற்றி எண்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபது சதுரடி. ஒரு பிரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. டூ பிஹெச்கே, அதாவது இந்த வீட்டுக்கு இன்டீரியர் ஒர்க்கே மிக மிக அருமையாக பண்ணியிருக்கிறார்கள் மக்களே. இந்த வீடு கட்டி ஒரு வருடம்தான் ஆகுது. ஆதலால் மக்களே, தேவைப்படுவோர் அறுபத்தஞ்சு லட்சத்தில் இந்த வீடு இருக்கிறது. வாங்க வந்து பாருங்கள். லிஃப்ட் வசதி இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. முப்பது அடி ரோடு மேலே ஆறு வீடு கட்டியிருக்கிறார்கள். ஆறு கார் பார்க்கிங் இருக்கிறது மக்களே. மக்களே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்ற ஆசை கனவு உண்டு. அந்த ஆசை கனவை எங்கள் P G B city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நிறைவேற்றி கொள்ளுங்கள். இந்த வீடு ஒரு பிரைம் லொக்கேஷனில் அமைந்திருக்கிறது. பாருங்க, அருமையான இன்டீரியர் ஒர்க்கு பண்ணியிருக்கிறார்கள். அட்டாச் பாத்ரூமு, ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்கிறது. காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கிறது. பால்கனி, இரண்டு பால்கனி இருக்கிறது. இது ஒரு பால்கனி பாருங்க மக்களே. டோட்டல் ஹவுஸ் வந்து ஆறு வீடு தான். ஆறு வீடு தான் மொத்தத்தில். ஆறு வீடு, ஆறு வீட்டுக்கும் கார் பார்க்கிங் இருக்கிறது மக்களே. தேவைப்படுவோர், தகுதியுடையோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள் மக்களே. பாருங்கள், கிச்சனை பாருங்கள், ஒரு அருமையாக இருக்கிறது. மாடலூர் கிச்சன். கிச்சனில் இன்டீரியர் ஒர்க்கு அருமையாக பண்ணியிருக்காங்க.
பாருங்கள் மக்களே, தேவைப்படுவோர் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். ஃபுல் சரௌண்டிங் விஐபி ஏரியா, அக்கம் பக்கம் எல்லாம் விஐபி ஏரியா, ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கிறது மக்களே. தேவைப்படுவோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். அறுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம், நெகோசியபிள். மக்களே, இந்த வீடெலாம் உடனே விற்றுரும். தேவைப்படுவோர் உடனே ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.